கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான கசப்பான காரியங்கள், வாழ்க்கையே ஒரு கசந்த ஒரு வாழ்க்கையாக, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வருத்தங்களும், நீ இதிலிருந்து யார் நம்மளை விடுதலை ஆக்கக்கூடும் என்ற ஏக்கத்தோடும் பாரத்தோடும் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு கசப்பான ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரே ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து செங்கடலை தாண்டி வனாந்திரத்தின் வழியாக நடந்து வரும் பொழுது மூன்று நாட்களாக அவர்களுக்கு தண்ணீர் இல்லையாம். அப்படி அவர்கள் நடந்து வருகிற வேளையிலே மாரா என்கிற இடத்துல வரும் பொழுது அவர்கள் தண்ணீரை காண்கிறார்கள். ஆனால் அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கும் பொழுதோ அது மிகவும் கசப்பாக இருக்கிறபடினாலே அவர்கள் எல்லோரும் முறுமுறுத்து, எங்களுடைய வாழ்க்கை இப்படி கசப்பாக இருக்கிறதே, நாங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தோம், ஆனாலும் எங்களுக்கு தண்ணீர் குடிப்பதற்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் கிடைத்த தண்ணீரும் எங்களுக்கு கசப்பாய் மாறி இருக்கிறதே என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்து மோசேவினிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். மோசேவோ இந்த சத்தத்தையெல்லாம் கேட்டுவிட்டு அவன் கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். கர்த்தர் அவனுக்கு ஒரு மரத்தை காண்பித்து அந்த மரத்தை தண்ணீரின் மேலே போடச் சொல்லுகிறார். மோசே அந்த மரத்தை எடுத்து தண்ணீரின் மீது போடும் பொழுது அந்த தண்ணீர் மிகவும் மதுரமான ஒரு தண்ணீராய் மாறினது. எல்லாரும் தாகம் தீர அதை குடித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பான பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட எப்படிப்பட்டதான வேதனையிலும் கஷ்டங்களிலும் நம்முடைய வாழ்க்கையை கசந்து போயிருந்தாலும், நான் எதெல்லாம் நினைக்கிறேனோ ஒன்றுமே எனக்கு கிடைப்பதில்லை, எதெல்லாம் சந்தோஷம் என்று நினைக்கிறேனோ அது எனக்கு உதவு உதவுவது இல்லை. மனுஷர்களை நோக்கி பார்க்கிறேன், அவர்களிடத்திலிருந்து எனக்கு எந்த உதவியும் இல்லை. நான் நடந்து போகிற என்னுடைய வாழ்க்கையின் பாதை மிகவும் கசப்பான ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது, வேதனையான ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. இது எப்பொழுது மாறும்? எனக்கு எப்பொழுது என் வாழ்க்கையிலே சந்தோஷம் பிறக்கும்? எப்பொழுது என் வாழ்க்கை இதோ இனிமையாக மாறும் என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கிறீர்களா? இந்த வேளையிலே ஒரே ஒரு காரியம்தான். மரம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது எபிரேய மொழியிலே எட்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இ டி எஸ், எட்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த எட்ஸ் என்பதற்கு டீகோடிங் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கண்கள் நீதிமானை பார்க்க வேண்டும் என்று சொல்லி. யார் அந்த நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே அந்த நீதிமான். வேதம் சொல்லுகிறது, இதோ நீதிமான் ஒருவனும் இந்த உலகத்தில் இல்லை இயேசு கிறிஸ்துவை தவிர என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நீதிமானை நம்முடைய கண்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய கசப்பான வாழ்க்கைகள் எல்லாம் மதுரமாய் மாறிப்போகும். இன்றைக்கு கூட உங்கள் இருதயத்திலே இதை நீங்கள் விசுவசியுங்கள். இதோ இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தின் கசப்புகளையும் வாழ்க்கையில இருக்கிற கசப்புகள் எல்லாவற்றையும் மதுரமாய் மாற்ற அவர் வல்லவராகவே இருக்கிறார். அந்த மரத்தை நாம் பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்கிற நீத ஜீவ விருட்சத்தின் மரத்தை நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை இனிமையாக மாறிப்போ. ஜெப ஜெபம் செய்வோம். தாவே, உம்முடைய நாமத்திலே நான் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிதான கசப்பினுடைய அனுபவத்திற்குள்ளாக கடந்து செல்லுகிறார்கள். நீர் தொடுவீராக. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீரே ஜீவ விருட்சமாய் எங்களுக்கு இருக்கிறீர். நீர் மாத்திரமே எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவராய் இருக்கிறீர். நீர் ஒருவர் மாத்திரமே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் மீட்கப்பட்டதில்லை. இதோ உமது சமூகத்திலே எங்கள் இருதயத்தை நாங்கள் ஊற்றி கொடுக்கிறோம். இதை கேட்டு கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் எல்லோரையும் இதோ உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையின் கசப்புகள் மாறட்டும் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறங்கட்டும் ஆண்டவரே. நீங்க செய்கிற அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இவை யாவற்றையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே நான் செபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.